நம்மளுடைய கிராண்ட் ஓப்பனிங் SSM மார்ட்டோடைய வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. உங்களுடைய ஆசீர்வாதத்தால் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு மிக சிறப்பாக ஆரம்பிச்சதுக்கு காரணமும் நீங்கள் தான். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணம் அந்த ஊர் மக்கள். ஸோ அதே மாதிரி நம்ம பேய்க்குளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் உங்களுக்காக தான் இந்த அளவுக்கு மிக சிறப்பாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. லான்ச் பண்ண அத்தனை விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து கொண்டு வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்காக வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் அத்தனை பேருமே வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை நீங்கள் வந்து பங்கு எடுத்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி அங்கே வந்து இல்லாத பொருட்கள் உங்களுக்கு வந்து கிடையாது, எல்லாமே பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது பொருட்கள் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அழகாக அதுக்கேற்ற மாதிரியும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா தாராளமாக அவங்க உங்களுக்கு வந்து வாங்கி தருவாங்க. Home Appliances வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே மிக சிறப்பாக உங்களுக்காக வந்து காத்துட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறதுல நம்மளோட SS Mart super market வந்து மிக சிறப்பான விஷயம். ஸோ இங்கே நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன், ஒரு நாள் ஆஃபர் அப்படிங்கிறது இல்லாமல் நாளைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. திறப்பு விழா சலுகையாக 2999 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது 1 லிட்டர் Sunflower Oil உங்களுக்காக இலவசமாக காத்துட்ருக்கு. 1499 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது 1 கிலோ சர்க்கரை இலவசமாக காத்துட்டு இருக்கு. இந்த ஆஃபர் உங்களுக்காக நாளை ஈவினிங் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தயவு செய்து நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்க, டைரெக்டாக போய் வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே இல்லாத பொருள் கிடையாது, எல்லா பொருளும் அவ்வளோ அழகாக நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிராண்டட், ஒரு ப்ராடக்டில் ஒரு பிராண்டு மட்டும் இல்லாமல் எல்லா பிராண்டடோடவும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால பார்த்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, மிக சிறப்பாக அனைத்து வகையான மளிகை பொருட்கள், பாத்திரங்கள், விளையாட்டு பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் நம்பிக்கையாக, தரமாக, மன நிறைவாக வாங்கணும் அப்படின்னா நம்ம SSM Mart super market தான். நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் சாத்தான் குளத்தில் இருக்கக்கூடிய பேய் குளத்துலன்ற பகுதியில் மிக அழகாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபரை ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். ஸோ உங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் ஈவினிங் டைமில் ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது ஜாலியாக நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். என்ன வேணுமோ அங்கே போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்கிட்டு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இன்னும் அங்கே உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் அப்படிலாம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் உங்களுக்கு வந்து என்னென்ன சாக்லேட் ஐட்டம்ஸ்லாம் வந்து வேணும், டைரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வேணும் அப்படின்னா அதுவுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்கோர்ஸ் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய super market. So super market பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. ஸோ ஃபேமிலியே சேர்ந்து உங்களுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பி இல்லையா? ஸோ இந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். அதனால வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், soft toys, plastic items, silver vessels, sports items, stationery items, spices items, home appliances, gift பொருட்கள், ஆயில் அண்ட் டால், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக காத்துட்ருக்கு. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எதை கொண்டுட்டு வரலாம், எதை கொண்டு வந்து கொடுத்தா அவங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ எதை கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க இப்படிங்கிற விஷயத்தை செலக்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அண்ட் தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த தீபாவளிக்கு நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி வந்து காத்துட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வந்து தீபாவளி லைவ் வரும். அந்த லைவ்ல நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக கிஃப்ட் எல்லாம் வந்து காத்துக்கிட்டே இருக்கு. அதனால இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க. ஸோ நம்ம SS Mart Super Market நம்மளுடைய பேய்க்குளத்தில் லொக்கேட் பண்ணியிருக்காங்க. வடக்கு பஜார், பழனியப்பபுரம் மெயின் ரோடு, பேய்க்குளம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து இருக்கு. மெயின்லேயே இருக்கிறதுனால நீங்கள் போய் ஃபேமிலியோட பார்க்கலாம். அண்ட் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸும் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக காத்துட்ருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 87781 87770 and 97913 79008 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் கால் பண்ணும்போது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபேமிலியோட ஒரு முயற்சி எடுத்து நம்ம ஊர் பசங்க நமக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வந்து கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் பாருங்க. இந்த தீபாவளியை வரக்கூடிய தீபாவளி SSM Mart super மார்க்கெட்டோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க. தீபாவளிக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் நீங்க வந்து வாங்குங்க. மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.